இன்று விஞ்ஞான உலகில் இந்த சூரிய குடும்பமே நஞ்சு கொண்ட நிலைகள் மாறும் போது ஆக இந்த பூமியில் வாழும் மனிதனும் அக்காலங்களில் விஷத்தை மற்றொன்றை கொண்டு ரசித்து உணவாக உட்கொள்ளும் அந்த மனித இனம் போன்றே நாம் இன்று மனிதர்களுக்குள் மாறிக்கொண்டே வருகின்றோம். இன்று விரக்கமற்று தாக்குவதும் ஒருவர் சம்பாதிப்பதை கொள்ளையடிப்பதும் ஆக சுற்றினால் உடனே தான் மரணம் அடைவதும் ஒருவனை மரணமடையச் செய்வது எளிதென்ற நிலைகளை இன்று உருவாக்கிவிட்டது. அதை கண்டு ரசிக்கும் மக்களை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகில் தீவிரவாதி என்ற நிலை வரும்போது யாரையோ காக்கச் செல்லுகிறார் என்ற நிலையும் உலகில் தீவிரவாதிகள் குழந்தைகளையும் பச்சிளம் குழந்தைகளையும் விடுவதில்லை, இரக்கமற்று கொண்டு ரசிக்கின்றது. ஆக ஈகற்ற செயல்களை செயல்படுகின்றது. உலக நிலைகள் அனைத்தையும் மதம் என்ற பெயரால், இனம் என்ற பெயரால், மொழி என்ற பெயரால், நாடு என்ற பெயரால் இப்படி பகைமை உணர்வுகள் வளர்க்கப்பட்டு ஒரு இந்த ஊர் என்ற பெயரால் இந்த ஊருகாரன் அங்கிருந்து இந்த ஊருக்கு வந்து தனிமனித திமிரப்பாரு என்று இந்த உணர்வுகளையும் இப்படி உருவாக்கும் நிலையும் எல்லைக்கு எல்லை எல்லையின் மாற்றம் வரப்படும் போது இப்படி குற்றத்தின் உணர்வுகளையும் வெறுப்பேற்படும் உணர்வுகளும் பகைமை உணர்வுகளை ஓட்டும் நிலையும் ஒருவருக்கு ஒருவர் அழித்துக் கொண்டு ஆக தனக்குள் பழிதீர்க்கும் உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளும் உணர்வுகளேதான் இன்று நெஞ்சி இருக்கின்றது மனிதன் உடலில். ஆக அக்காலங்களில் காட்டு விலங்குடன் வாழ்ந்த மனிதர்கள் ஆக இந்த நாடு அந்த நாடு என்றும் என்றும் சொல்வார்கள். ஆனால் மலைப்பாங்கில் உள்ளவர்கள் இன்னொரு பகுதிக்கு சென்றால் அந்த நாடு வேற என்றும், ஆக அங்கிருப்பவர்கள் இங்கே இறைக்கு வரக்கூடாது, வேட்டையாட வரக்கூடாது, இங்கே விளைந்த பொருள்கள் அவர்கள் எடுக்கக்கூடாது என்றும் இன்று மலைப்பகுதியில் வாழ்வோரும் இதை போன்ற தவறுகளை செய்கின்றார். ஆக இதை போன்றுதான் இன்று மலைவாசிகளும் இதைத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அதே சமயத்தில் நாட்டில் வாழும் மக்களும் நாம் மற்ற நிலைகளிலிருந்து கிராமப்புறங்களில் வந்து பார்த்தால் தெரியும். உடனே மற்ற நகரங்களிலிருந்து இங்கே வந்தால் அவர்களை படித்து பேசுவதும் எங்கோ இருந்து வருகின்றான், இங்கே அவருடைய திறமைகளை காட்டுகிறான் என்று பகைமை உணர்வுகள் தோற்றுவிக்கும் நிலையில் தான் வருகின்றது. இவர்கள் இன்னொரு இடம் சென்றால் அந்த ஊர்ல இருந்து இங்கே வந்து படைக்க வந்திருக்கின்றான், இவருடைய குறும்புத்தனம் பார் என்றும் இவர்களும் அங்கே வளரும் தன்மை குறைகின்றது. இப்படித்தான் நாடு ஊரு என்ற நிலைகளை அது வளர்த்து கொண்டு ஊருக்கு ஊரு என்ற நிலைகளும் பகைமை உணர்வுகள் அது மாறுகின்றது. இனம் என்ற பெயரால் இனம் என்ற நிலைகளையும் இனத்துக்கு இனம், இவன் இனம் தாழ்ந்த இனம், அவன் இனம் தாழ்ந்த இனம், இவன் மதம் தாழ்ந்த மதம், அவன் மதம், மனிதனவே கொண்டு ரசிக்கும் உணர்வுகளை தான் உலகில் எங்கும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஆக நாம் எதை நுகர்ந்து அறிந்தாலும் நமக்குள்ளும் அவர் பிரிந்து செல்லவில்லை. அந்த உணர்வின் தன்மை நமக்குள்ளே பதிவாகியுள்ளது. இப்போது அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் உபதேசிக்கும் போது அந்த உணர்வும் உங்களுக்குள் பதிவாகின்றது. இந்த நினைவினை நீங்கள் கூற்றினால் இந்த பகமை உணர்வை மாற்றும் உணர்வுகள் அணுக்கள் உங்களுக்குள் விளைகின்றது. பகமையிலிருந்து மேலும் தன்மையும் நீங்கள் பெறுகின்றீர்கள். ஆகவே இதை போன்ற நிலைகள் பெற வேண்டும் என்று எமது குரு கூட்டிய அந்த உணர்வின் பதிவாக்கிய இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்தறிந்து பகமை உணர்வொன்று மீள வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் மீள வேண்டும், அருள்வழி பெற வேண்டும், அருஞானம் பெற வேண்டும். உங்கள் பேச்சும் மூச்சும் இருள் நீக்கும் சக்தி உங்களில் பெற வேண்டும் என்று நான் இயங்கும் போது அந்த உணர்வின் தன்மை எனக்குள்ளும் அது விளைகின்றது. என் சொல்லாக உருவான உணர்வு உங்களில் அது பதிவாக்கப்படும் போது, ஏனென்றால் அருள் மகிழ்ச்சி உணர்வு எமது குரு காட்டிய அருள்வழியில் எமக்குள் விளைவைத்த உணர்வுகள் ஆக சொல்லின் வழியில் வெளிப்படும் போது இந்த உணர்வுகள் நீங்கள் நுகர்ந்தறிந்து இந்த உடலுக்குள் அது பரவச் செய்தும் உணர்ச்சிகளை தூண்டுவதும் உயிரால் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அணுவாக மாறி இந்த ஞாம் மகிழ்ச்சியின் உணர்வுகளை தனக்குள் பெற்று அந்த அணுக்களை பெறும் சக்திகளை இதை பெறுகின்றது. இவ்வழியில் தான் நாம் இதை உபதேசித்த உணர்வுகளை நீங்கள் யார் யாரு பெற்று அதை மகிழ்ச்சி பெறும் சக்தி பெறுகின்றனோ அப்போது எனக்குள் பேரின்பமும் பெருவாழ்வும் எனக்குள் கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி தோற்று வைக்கும் நிலைகள் பெறுகின்றது. இதை போன்றுதான் உபதேசிக்கும் உணர்வுகள் உங்களுக்குள் படரப்படும் போது நாம் காட்டும் தியான வழிகளில் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை பெருக்கி உங்கள் மூச்சும் பேச்சும் உங்கள் அருகில் உள்ளோர் நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற உணர்வுகளை உபதேசித்து அதை உங்களில் பெற வேண்டும் என்று அருள் மகிழ்ச்சி உணர்வில் நான் தியானிக்கின்றேன். இதை ஒவ்வொருவரும் நாம கேட்டுணர்ந்த உணர்வுகள் பதிவான பின் நீங்கள் இதையெல்லாம் பெற்று நீங்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று தவமும் இருக்கின்றேன் எமது குரு காட்டிய அருளை. ஆக அருள் மகிழ்ச்சியை தியானிக்கின்றேன், அனைவரும் பெற வேண்டும் என்று உபதேசிக்கின்றேன். உணர்வின் பதிவான நினைவை மீண்டும் எமக்குள் கூட்டுகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் அறியாத இருள்களிலிருந்து மீள வேண்டும், மெய்ப்பொருள் காணும் திறன் அவர்கள் பெற வேண்டும், அவருடைய பார்வை பிறருடைய தீமைகளை அகற்றும் சக்தியாக பெற வேண்டும் என்று எமது தியானமும் தவமும் இதுதான். ஆகவே நாம் அனைவரும் இதன் வழி நாம் நடந்தால் பிறருடைய தீமையின் உணர்வுகள் நமக்குள் வளராது. அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நமக்குள் தியானித்து அதன் வழிகொண்டு நமக்குள் பிறருடைய பகமை உணர்வுகள் இருப்பினும் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் அந்த நண்பனாக அவர்கள் பெற வேண்டும் என்ற தவத்தன்மை நமக்குள்ளும் பகமை உணர்வை வளர்க்காது. அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் வளர்க்கும் பண்புகள் பெறுகின்றது. அதை நமக்குள் வளர்த்துக் கொள்ளும் நிலையும் பெறுகின்றது. இதை நாம் அனைவரும் எளிதில் பெறும் தகுதி பெறுகின்றோம். அதனை பெறுவதற்குத்தான் இன்றைய நிலைகளில் நாம் எத்தனை நிலைகள் பெற்றாலும் நாம் இன்றைய நாளில் பூர்ண பௌர்ணமி. ஆக இதனை அருகில் துருவ நட்சத்திரம், அதன் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலம். ஆகவே இதன் சுழற்சி நிலைகளில் நாம் சூரியனின் ஒளிக்கதிர்கள் அதை கவர்ந்து அலைகளாக மாற்றி நாம் துருவ பகுதியில் நம் பூமிக்கு அழைத்து வருகின்றோம். அழைத்து வருவதற்கு முன் எடைமறித்து நாம் காலையில் 5 மணிக்கெல்லாம் இதை போல துருவ தியானம் இருந்து நம்முடைய நினைவின் ஆற்றலை நாம் விண்ணை நோக்கி செலுத்தி சூரியன் ஒளிக்கதிர்கள் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்தும் துருவ நட்சத்திரத்திலிருந்தும் தான் கவர்ந்து வரும் அலைகளை அவர் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்த இந்த நிலை கொண்டு விண்ணை நோக்கி ஏகி மகிழ்ச்சியின் அருளுணர்வுகள் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பட வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று நினைவினை உயிருடன் வந்து உயிரின் நினைவின் ஆற்றலை உங்கள் உடலுக்குள் பரப்பி உங்கள் உடலில் உள்ள அணுக்கள் அனைத்தும் பெறச் செய்யும் முறையை எமக்குள் பெறும் பாக்கியத்தை அருள் குரு MAMAHARISHI ESWARAR எமக்கு உபதேசித்தார். அதன் உணர்வின் துணை கொண்டு நீங்களும் எளிதில் பெற முடியும். நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் தீமைகளை அகற்ற முடியும். உங்கள் மூச்சும் பேச்சும் உங்கள் குடும்பத்தில் சார்ந்தோர் அவர்கள் அறியாத வந்த இருளிலிருந்து அவர்களை மீட்ட முடியும். உங்கள் அருகே வருவோர் உணர்வுகளையும் தெளிவாக்க முடியும். நீங்கள் தொழில் செய்யும் பகுதிகளையும் அறியாது சேரும் இருளிலிருந்து அவர்களை உங்கள் பார்வையால் மீட்ட முடியும். அதே சமயத்தில் அவர்களுடைய தீமையின் நிலைகள் தனக்குள் புகராது தனக்குள் நல்ல அணுக்களை மீட்டிட முடியும். அந்த உணர்வின் துணை கொண்டு நாம் வாழ்க்கை தெளிந்த நிலைகள் கொண்டு மகிழ்ந்திடும் உணர்வு வளர்ச்சி வரும் நிலைகளை நாம் வளர்த்திட வேண்டும். 2000 என்று வந்தால் விஷ உலகமாக மாறுகின்றது. எப்படி இருப்பினும் அணுக்கதிர்களை வீசப்படும் போது ஆக ஆங்காங்கு மனிதன் கதிர் இயக்கத்தால் துடித்துக் கொண்டிருக்கும் போது அந்தந்த நாட்டில் சேமித்து வைத்த விஷக்கிடங்குகளை அது வெடிக்கச் செய்கின்றனர். ஆக விஷங்கள் பரவப்படும் போது துடித்து மடிந்து கொண்டிருக்கும் டாக்டரானாலும் இதை விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்படுத்தி இதை காற்றிடுவேன் என்று நிலை சொன்னாலும் இந்த விஷ கதிர்கள் தாக்கப்படும் போது அவனை தீமையின் உடலிலே இது விளைகின்றது. ஆக அவனும் துடிக்கின்றான். அவன் செயலாக்க முடியாது போகும்போது இருந்து வேதனை இல்லாது இந்த உடலை விட்டு இந்த உயிர்கள் அந்த உடலை விட்டு உயிர் வெளியேற வேண்டும் என்று விஷத்தன்மைகளை வெடிக்கச் செய்யும்போது நாடு முழுதும் விஷங்கள் பரவுகின்றது. மனிதன் மூச்சு திணறுகின்றான். உடலை விட்டு இந்த உயிரான்மா செல்லுகின்றது. இந்த உயிராமுடன் சேர்ந்த விஷ அணுக்கள் பெருகுகின்றது. பின் மனிதன் என்ற நிலைகள் இங்கே மறைகின்றது. மீண்டும் ஆரம்ப காலத்தில் நாம் மனிதன் எவ்வாறு ஒன்றை ஒன்று விழுங்கி மனிதனாக உருவாக்கியதோ இதை போல ஒன்றை ஒன்று விழுங்கி மனிதனாக உருவரும் காலங்கள் வெகு காலங்கள் ஆகும். மிஞ்சி உள்ள இதை போல ஆன்மீக வழிகளில் தப்பியுள்ள ஒரு சிலரே தப்பினாலும் நஞ்சினை வென்றிட இந்த உணர்வுகள் பெற்றாலும் அவர்கள் வாழ்நாளில் பெற்ற இந்த உணர்வுகள் தான் அந்த இன மக்கள் தொக்கி நிற்பதும் அதன் வழி மனிதன் என்ற நிலைகளை ஆக சிதைந்த மனதின் உணர்வுகளை அருண் ஞானியின் உணர்வுகள் இங்கே பெற முடியும். அதன் வழி பலகாலம் பல நிலைகள் அடையும். அத்தகைய மனிதனின் ஈர்ப்புக்குள் நாம் கொசுவாக சென்றோ விஷத்தின் தன்மை தாக்கும் போது அவன் நசிக்கினால் அவன் உடலுக்குள் சென்று நாம் மனிதனாக பெறும் தன்மையை பெறுகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட்டு இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். பிறவில்லா நிலைகள் அடைந்த அருள் மகரிஷி இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வருகின்றார். அதனை பின்பற்றோர் அனைவரும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்கின்றார். அதை பெறும் மார்க்கமாகத்தான் இன்று எளிதில் விநாயகர் தத்துவத்தை நான் அடிக்கடி சொல்வது, இது விநாயகர் என்றாலே யாரோ எவரோ சிவனின் பிள்ளை என்றும் இப்படித்தான் வர்ணனையை காட்டிய நினைவு கொண்டு நம்முடைய நினைவின் ஆற்றலை அங்கே சென்று அர்ஜுனை அபிஷேகம் மந்திரம் யந்திரம் என்ற நிலைகளில் நமது உணர்வுகள் செல்லப்பட்டு நாம் பெற வேண்டிய உண்மை உணர்வை அறிய வேண்டிய அறிவையும் நாம் இழந்து, ஆக இந்த மந்திர ஒளிகளை நமக்குள் பதிவாக்கி நாம் மடிந்த பின் மீண்டும் இந்த மந்திர ஒளியை எழுப்பினால் அவன் கைவல்யமாகி அவன் இயக்கும் கைப்பாவையாக நமக்குள் இயங்கி, ஆக நாம் ஏவும் உணர்வுகள் எதிலும் ஊடுருவி நஞ்சுக்குள் நஞ்சான செயல்களை செயலாக்கும் ஒரு ஆன்மாக்குள் ஒரு ஆன்மாவை புகச் செய்து அதை இயக்கச் செய்யும் தன்மையாக வைக்கப்படும் போது அங்கு செயலாக்கங்கள் தீமையாகும் போது இந்த உணர்வுகள் அங்கே விளைந்து அந்த உடலை விட்டு வந்த பின் மீண்டும் புழுவின் தன்மைதான் அடைகின்றது. ஆக வேதனைப்படும் உணர்வுகளை இந்த மந்திர ஒளிகளை எழுப்பப்படும் போது ஏவல் பில்லி சூன்யம் என்ற நிலையில் வருகின்றது. ஆலயங்களிலோ மதங்கள் உருவாக்கிய மதத்தின் அடிப்படையில் நம் மந்திர ஒளிகளை ஜபிக்க ஆண்டவனுடைய அருளக அவருடைய அருளை பெறுகிறோம் என்று மதங்கள் நம்பிக்கை உண்டு. ஆகவே அந்த மதங்கள் காட்டிய உணர்வுகள், ஆனால் மக்களுக்கு இது தெரியாது. ஆக அரசனுக்குத்தான் இது தெரியும். அவன் ஓதும் மந்திரத்தின் தன்மை பரிவானத்தில் நாம் அறிந்துவிட்டால் அந்த அரசன் இந்த மந்திரத்தை ஓதி நம்மை கைவல்யப்படுத்திக் கொண்டான். இன்று நாம் அவர்கள் யாகங்கள் வேள்விகள் நடத்தப்படும் போது அந்த உணர்வை நாம் கூர்ந்து கவனித்தால் நமக்குள் பதிவாகி கொண்டு இது வசியம். பின் நாம் இறந்து விட்டால் இதே மந்திரத்தை நாம் சொல்லப்படும் போது இதை கைவல்யப்படுத்திக் கொள்கின்றார்கள் நம் ஆன்மாவை. அவர்கள் அதுக்கென்ற பக்குவ நிறை கொண்டு ஏவல் பிரிவி சூன்யம் என்ற நிலைகள் வைக்கின்றார்கள். சூன்யம் என்பது ஒருவரை கெடுப்பதும், ஏவல் என்பது ஒரு மனிதன் நோயாக இருப்பினும் இன்னொரு உடலுக்குள் ஏவலாக்கி இந்த உணர்வின் உணர்ச்சிகளை சிறிது காலமே உருவாக்க முடியும். ஆனாலும் இந்த மனித உடலில் உருவாக்கின்ற உணர்வின் தன்மையை இதனுடன் செருகப்பட்டு இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் அந்த மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வினை சிறிது காலம் செய்யும். பின் இந்த அணு அந்த உடலுக்குள் சென்றாலும் அந்த உடலுக்குள் வேதனை உணர்வு அதிகரித்து இதையும் மடியச் செய்துவிடும். இதை போல ஏவலாக்கி உணர்வின் தன்மையை அந்த உடலை இயக்கினாலும் இதை மாற்றிவிடுகின்றது. ஒரு தீமையான உணர்வுகள் நாம் தீமை உணர்வுகளை நுகரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு தீமை விளைவிக்கும் அணுவாக விளையப்படும் போது தீமை உருவாகி அவர் உற்று நோக்கி அவர் உதவி செய்த அந்த மனிதன் இறந்து விட்டால் அந்த உயிரான்மா நமக்குள் அந்த உணர்வின் தன்மை வளர்க்கப்படும் போது பேய் என்ற நிலையும் அவன் அந்த உடலிலே புலம்பிய உணர்வு நமக்குள் நாமும் புலம்பும் நிலையும் அவன் செயல்படுத்தும் நிலைகளும் நமக்குள் உருவாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளைத்தான் மந்திரங்களால் ஜபிக்கப்பட்டு பதிவாக்கப்பட்ட இந்த உணர்வு உடலை விட்டு வந்த பின் அதே நாம் கேட்டுணர்ந்தால் வசியம். அதை மீண்டும் நாம் இறந்த பின் மந்திரத்தால் ஜபித்தால் கைவல்யம். அதை உணர்வின் தன்மை எதன் மேல் அதன் உணர்வுகள் ஏவப்படும் போது அதற்கு தக்க இயக்கமாக அது மாற்றுகின்றது. இதுதான் மனிதனின் வாழ்க்கையில் அரசுகள் செய்த அவன் மதத்தால் உருவாக்கப்பட்ட உணர்வுகளும் நமக்குள் உருவாக்கிய நிலைப்பின் மடிந்த பின் அவன் கைவல்யம் ஆகி விடுவதும் இதை தொடர்ந்தாலும் அவன் ஒரு காலம் அடியவன் தான். இந்த மந்திரத்தால் அந்த சாம்ராஜ்யத்தில் எவரவர் அந்த மந்திர ஒளியை கேட்டனரோ அதுவே குலதெய்வம் ஆகின்றது. இதுவே நாடி சாஸ்திரங்கள் இதே உணர்வின் தன்மை கொண்டும் பல ஆவியின் தன்மை கொண்டும் இன்றைய காலத்திற்கொப்ப அன்றைய நினைவாற்றலை உணர்வு கொண்டு நாடியில் எழுதப்படுகின்றது. ஆனால் நாடியின் தன்மை கொண்டு அந்த அரசன் இந்த மந்திரத்தை ஓதினாலும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் வெளிவந்த பின் அதனை மூலக்கூர் அதாந்து முட்டையின் கருவை வைத்து இந்த உணர்வின் ஒளிகளை எழுப்பப்படும் போது முட்டைக்குள் இருக்கும் கரு மறைந்துவிடும். ஆக இதே போல அவன் சொன்ன உணர்வின் தன்மையை இவர்கள் நிஜமாகிவிட்டால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இதே ஒளி எழுப்பப்படும் போது எந்த அரசன் தனக்கென்ற நிலைகளை ஆலயங்களை அமைத்தோ அந்த மதம் என்ற நிலைகள் உருவாக்கியோ மதத்தின் கீழ் குல தெய்வம் என்ற உணர்வுகளை அந்த மக்களிடம் பதிவு செய்தானோ இந்த உடலை விட்டு சென்ற அந்த உயிரான்மா அவன் மீண்டும் இந்த மந்திர ஒளியை எழுப்பும் போது அவன் உடலுக்குள் சென்று விடுகின்றது. இவன் என்னென்ன மாய ஜாலங்களை மற்ற உணர்வுகளை அறிந்தாலும் இந்த உடலுக்குள் நின்று இந்த சாம்ராஜ்யத்திற்குள் வாழ்ந்த அந்த உணர்வின் அலைகள் அவனுக்குள் பதிவுண்டு. இந்த உணர்வுகள் அலைகளாக மாறும்போது இதன் துணை கொண்டு இந்த மந்திர ஒளிகளை ஜெபிக்கப்படும் போது நாம் அவரை தேடி சென்றால் இதுதான் நாடி என்பது. துடிப்பின் உணர்வுகள் நுகரப்படும் போது அந்த உணர்வின் இயக்கமாக அவனின் செயலாக்கங்களை அறிந்துணர்ந்து நாடி சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆகவே இதை போன்று நாம் தொடர்ந்து வந்தாலும் நாடி சாஸ்திரங்களை அவன் சொல்ல உணர்வும் அந்த நாடி சாஸ்திரங்களை செய்வோர் அனைவரும் இன்று யாகங்களை மறைமுகமாக செய்வார். பல உயிர்களை பலியிடுவார். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுப்பார். ஆக உணர்வின் கருவாக தனக்குள் உருவாக்குவார். இதன் மறைகொண்டு மற்ற உணர்வின் தன்மை கருகொண்டு மற்ற ஆவியின் தன்மை ஈர்க்கும் வண்ணமை அந்த அரசன் எவ்வாறு பெற்றானோ அதன் வழியை கொண்டு வருவார். ஆக மற்றவருடன் பாய்ச்சுவார். உணர்வின் எதிர் ஒளியை ஊற்றுவார்கள். ஒரு கம்ப்யூட்டர் எதிர்மறையான உணர்வுகளை பாய்ச்சப்படும் போது அந்த உணர்வின் ஒளி அதிர்வையை கண்டு எப்படி ரூபங்களை மாற்றுகின்றதோ இதே போல மனிதனின் உணர்வுகளை இந்த மந்திர ஒளியால் எதிர்நிலை பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை அறியப்படும் போது அவன் மனிதன் எண்ணும் எண்ணங்களும் அவன் கூட வந்த உணர்வுகளும் இதன் ஒளி அலைகளை எடுத்து இவனுக்கு உணர்த்துவதும், நீ இப்படித்தான் வந்தாய், இதன் வழிகளே வந்தாய், இதன் வழி நீ செல்லு, இந்த ஆலயங்களுக்கு நீ செல்லு, அதன் உணர்வு கொண்டு நீ இது செய்த என்றால் உனக்கு இவ்வழி நடக்கும் என்று இந்த பக்தி மார்க்கங்களுக்கு ஒப்ப இந்த உணர்வினை அழைத்துச் செல்வார்கள். காரியங்கள் அவர்கள் சித்தியாகவில்லை. ஆனால் இங்கே சென்று இத்தனை அடி தூரத்தில் நின்று நீ உச்சியை நோக்கி அந்த மரத்தை உற்று நோக்கினால் இத்தனை அடி மீண்டும் அங்கே நின்று உச்சியை நோக்கும்போது 10 அடி பின் வந்து நீ நின்று என்ன என்றால் அங்கு பிராந்து ஒன்று உட்கார்ந்திருக்கும், அதனை உற்று பார்க்கலாம். இது உண்மை என்று உனக்குள் நம்பினால் இதன் உணர்வின் தன்மை கொண்டு நீ அடுத்து நகர்ந்து செல்லப்படும் போது இதனுக்குள் இத்தனாவது அடி செல்லும் போது இங்கே கல் ஒன்று உடைந்திருக்கும், இதை எடுத்துச் செல். ஆனால் இதை எடுத்துச் செல்லப்படும் போது இன்னொரு கல் இதனுடைய முழுமையடைந்த நிலைகள் இருக்கும், அதில் ஒட்ட வைத்துப்பார். இதுல இன்ற எழுத்து இருக்கும், அதை நீ பூர்வத்தில் எடுத்துக்கொண்ட நிலை என்று இவனை உணர்த்தும். இதை போன்ற நிலைகளைத்தான் அன்று எடுத்துக்கொண்ட உணர்வின் அலைகள் கொண்டு உணர்வின் தன்மை துடிப்பால் அறிந்தறிவது நாடி என்றும் அவன் எழுதி வைத்த உணர்வுகள் மனிதனுக்குள் உணர்வின் ஒளிகளை பாய்ச்சி இந்த உணர்வின் அறிவாக இயங்கிக் கொண்டவர் இருப்பதால் இந்த உலகில் உள்ள நாடி சாஸ்திரம். ஆனாலும் இவன் அரசனாக இருக்கப்படும் போது அவன் உடலுக்குள் சென்ற பின் அவன் இந்த ஆசையை வளர்த்து விடுவான். அதிலிருந்து மீள வேண்டும், இதே உணர்வில் தன்னை மாறாது இருக்க வேண்டும் என்றும் இந்த அளவில் கொண்ட இந்த உணர்வு கொண்ட மனிதன் இந்த எல்லையில் இருப்பான். அங்கு நகர்ந்து செல். ஆனால் அங்கே இந்த உணர்வு வரும். நீ சந்திக்கும் இடம் இதுவாக இருக்கும். அவனிடம் நீ சந்தி, இந்த உணர்வினை சொல். அப்போது உணர்வு இன்ன சொல் வரும். அவனிடம் இந்த நாடியின் உணர்வை உபதேசி, அதை கற்றுக்கொள்ளும் உணர்வை அங்கே கொடு. அவனிடம் நாடியை விட்டுவிடு. உனக்குள் பெற்ற இந்த உணர்வு அதனால் நீ நன்மை பெறுகிறாய் என்று அக்காலங்களை சொன்னது. என்று நாடி சாசனம் வைத்துள்ளவர்கள் அவங்க குடும்ப சொத்தாக வைத்து பல தீய வினைகளும் செய்வினைகளும் தோஷங்களும் கருவை உருவாக்கும் நிலைகளும் இன்று நாடி சாஸ்திரவாதிகள் அனைத்துமே இது உருவாக்கி கொண்டு பல தீமைகளின் விளைவுகளை மற்றவர்களுக்கு விலை பேசி கொடுத்து கொண்டு உள்ளார்கள். ஆக இதன் இயக்கமாக ஜோசியங்கள் சொல்வதும், ஆக நாடி சாஸ்திரங்களைப் போல இந்த உணர்வின் தன்மை கொண்டு பல கொடுமை தீமைகளை விளை வைப்பதும், ஒருவர் அடிமையாக்குவதும், ஒருவர் எண்ணங்களை பிரதிபலிக்கச் செய்யும் இந்த உணர்வின் அலைகளாக மாறி மனிதனின் இச்சைக்குத்தான் இன்றைய நிலைகள் அரசர்கள் செய்த நிலைகள். ஆனால் அரசர் வழியில் இந்த நாடிகள் வந்தாலும் அரசனால் ஏற்படுத்தப்பட்ட அவர் குலதெய்வம் என்ற நிலைகள் வரப்படும் போது அது பூஜிப்பதும் அவன் எடுத்துக்கொண்ட தத்துவத்தை அழியாமை பாதுகாக்கும் நிலைகளுக்கு அர்ச்சகர் என்ற நிலையும் அதன் குரு என்ற நிலையும் உருவாக்கப்பட்டு அதனை வைக்கின்றார்கள். அதெல்லாம் மடாதிபதிகள் என்றும் இன்று ஒவ்வொரு மதத்திற்கும் அதிபதியாக இருப்பார்கள். எந்த மதத்தின் தெய்வத்தை அந்த அரசர் உருப்படுத்தினார்களோ அது பாதுகாவலராக இருந்து அதன் வழி அவன் சாஸ்திரத்தை இவர்கள் தனக்குள் படித்து அதை மக்களுக்கு எடுத்து ஓதி அதை பற்றுடன் இருக்கத்தான் இன்று இருக்கும் மடாதிபதி காஞ்சி காமக்கோடி பீடாதிபதியாக இருப்பினும் சரி, அது அன்றி இங்கே சிருங்கேரி சங்கராச்சாரியார் இருந்தாலும் சரி, இன்று இருக்கும் உலகில் உள்ள மடாதிபதிகள் அனைத்துமே அதை மடத்துக்கு அதிபதியாக்கி இந்த உணர்வின் தலை கொண்டு அந்த அரசர் காலத்தில் வாழ்ந்தாலும் இன்றைய நிலைகள் அவர்கள் திருமணம் செய்தால் ஆசையின் தன்மைகள் அங்கே வளர்ந்துவிடும் என்ற நிலைகளிலிருந்து அவர்கள் திருமணம் ஆகக்கூடாது என்று வைத்திருப்பார்கள். எந்த மந்திரத்தின் ஒளிகள் கொண்டு இவர்கள் பெருக்கிக் கொண்டார்களோ இவர்கள் உடலை விட்டு வரும்போது இந்த சாசனங்கள் குறித்திருக்கும். இதில் எண்ணத்தின் வழிகொண்டு இத்தனாவது வயதில் வரப்படும் போது உனக்கு மரணம் சம்பவிக்கும், இதற்குள் இத்தனை காலத்திற்குள் சீடனை உருவாக்கி அவனை இந்த மந்திர ஒளி எழுக்கச் செய்து இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த மந்திர ஒளிகளை எழுப்பினால் அந்த உடலுக்குள் இந்த ஆன்மா சென்றுவிடும். ஆகவே சீடனுக்குள் புகுந்து இந்த உணர்வின் இவன் கற்றுணர்ந்த உணர்வுகள் அங்கே செய்யும். இன்று தற்கொலை செய்து கொண்ட நிலைகள் கொண்டு அல்லது எதன் வெறுப்பு கொண்டு எதன் பக்தி கொண்டு இந்த ஆன்மா சென்று விட்டால் இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் எதன் உணர்வின் தன்மையை அது அங்கே இயக்குகின்றதோ, இதே போலதான் மடாதிபதிகள் தன் சீடரின் நிலைகள் வரப்படும் போது கடைசி நிமிடம் இந்த மந்திரத்தை ஒழிக்கப்படும் போது அந்த ஆன்மா சீடனின் உடலுக்குள் ஏற்றிவிடும். இதே போலதான் மந்திரங்களை ஜெபித்து மந்திரவாதிகள் அனைத்தும் கடைசி நிலையில் தனக்கென்று ஒரு சீடனை உருவாக்கிவிட்டு அந்த மந்திரத்தை சொன்னால் சீடனின் உடலுக்குள் புகுந்து அவன் இச்சையின் உணர்வுகளை அங்கிருந்து நிறைவேற்றும். இதை போன்றுதான் மனிதனான பின் மனிதனுக்குள் இங்கே செல்வதும், அவன் அந்த உடலில் சென்றாலும் அவன் சிறிது காலமே அங்கே வாழுகின்றான். அவன் சேர்க்கும் இச்சையின் தன்மை கொண்டு இந்த உடல் மடியப்படும் போது இந்த உடலை விட்டு அவன் பிரியப்பட்டு இந்த விஷயத்தின் தன்மை கொண்டே பல மாயாஜாலங்கள் கொண்ட உடக்காய் போன்று பல ரூபங்களை மாறும் உணவின் தன்மைதான் பெற முடியும். இதை போன்ற மனிதன் இந்த வாழ்க்கையில் எதை சேர்த்தாலும் இந்த உயிர் அந்த உணர்வின் ஒளியாக மாற்றுகின்றது, உடல்களை மாற்றுகின்றது மறவாதீர்கள். ஆக உயிரிடம் யாரும் தப்ப முடியாது. எண்ணீர் உருவாக்குகின்றான், உடலாக்குகின்றான், மீண்டும் நினைப்படுத்தும் போது அறிவை இயக்குகின்றான் என்ற நிலையை மறவாது. இந்த மனித வாழ்க்கையை நாம் பெற்ற பின் நாம் எங்கே செல்ல வேண்டும், எதன் வழி செல்ல வேண்டும், எதன் வழி நாம் எடுக்க வேண்டும், நமது எல்லை எது என்ற நிலைகளை கருத்தில் கொண்டு செயல்படும்.